அம்மா, அந்த நோட்டீஸை படிச்சு பாருங்க. படிக்கலன்னா கொடுத்து படிச்சு பாருங்க.
இலவச பேருந்து ரைட்டா? படிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. 100 நாள் வேலையை 150 நாள் திட்டமாக மாற்றப்படும். அவங்க வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாம் 2000 ரூபாய்.
தள்ளுவண்டி நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து நிறைய சலுகைகள், எல்லாருக்கும் அந்த கடன் உதவி எல்லாமே கொடுத்து அந்த கடனையும் தள்ளுபடி பண்ணி நிறைய ஒத்துழைப்பாக இருந்தது. ஆனால் இந்த ஆட்சியில் எல்லாமே நாசம் டோட்டலாக. வரவு 10 ரூபா, செலவு 100 ரூபா, ஒன்றும் முடியாது. அதனால் எல்லாம் படித்து பார்த்து நோட்டீஸை கரெக்டாக உங்களோட வாக்கை வந்து அளிங்க.
150 நாள் திட்டமாக மாற்றப்படும்.
வேலையே கொடுக்கலனா கூட நான் ரெட்டால கட்சி தான் ரெட்டாலே போடுவேன்.
எல்லாரும் மறக்காம ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கக்கா. ரெட்டல் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து மகளிருக்கு 2000 ரூபாய் இலவச பேருந்து, 100 நாள் வேலையை 150 நாள் திட்டமாக மாற்றப்படும். மகளிருக்கு ஸ்கூட்டி வாங்கினா 25,000 ரூபாய் மானியம். இது எல்லாமே நடக்கும். மறக்காம எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
ஆமா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, ஒன்று ஒன்று கூட.
2000 ரூபாய் மாசம்.
நேராக போய்
பஸ்ஸில் போகலாம், பஸ்ஸில் சும்மா போகலாம். எங்க வேணாலும்
2000 ரூபாய் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் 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 2000 ரூபாய்.
போயிடலாம். வீட்டுக்காரனே சும்மாவே கூப்பிடலாம்.
அம்மா, எல்லாம் மறக்காம ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லுங்க. ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முதல் தரது மகளிருக்கு எல்லாருமே 2000 ரூபாய். தகுதி எல்லாம் கிடையாது, எல்லா மகளிருக்கும் 2000 ரூபாய்.
வீடு இல்லாத ஏழைங்களுக்கு வீடு.
வாங்கிம்மா, ரெட்டையில ஓட்டு போடுங்க.
மைக்கு
இந்தாப்பா, கொடுத்தாங்களா? படிச்சு பாருங்க, நோட்டீஸ் படிச்சு பாருங்க.
மறக்கவே மறக்க முதல் 2000 ரூபாய் தான்.
100 நாள் வேலை 150 நாள்மா ஏரி வேலை. ரெட்டாலைக்கு ஓட்டு போட்டாங்க.
வீட்டுக்காரர் கூட ஜோடியா போலாமா? தயவு செஞ்சு ரெட்டையிலுக்கு ஓட்டு போடுங்க.
தகுதி கீதி எல்லாம் கிடையாது. அனைத்து மகளிருக்கு 2000 ரூபாய் உடனடியாக.